வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் புதுடெல்லியில் இன்று நடைபெற்றது. கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். புலனாய்வு முகமைகள் துரித கதியில் கார் வெடிப்பு சம்பவத்தை விசாரித்து வருவதால் உண்மை விவரங்கள் விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் மகளிர் பாதுகாப்பிற்காக பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் எண்பது ரோந்து வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டிகள் ஜப்பானில் இன்று தொடங்கின. இனி விரிவான செய்திகள். டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையில் புதுடெல்லியில் உயர்மட்ட பாதுகாப்பு சார்ந்த ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. திரு அமித்ஷாவின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை செயலர், புலனாய்வு முகமையின் இயக்குனர், டெல்லி காவல்துறை ஆணையர், தேசிய புலனாய்வு முகமையின் தலைமை இயக்குனர், ஜம்மு காஷ்மீர் காவல்துறை தலைமை இயக்குனர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து நிலவும் சூழல் மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனிடையே அனைத்து முக்கிய இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதோடு கண்காணிப்பு நடவடிக்கைகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. புலனாய்வு முகமைகளும் காவல்துறையினரும் தடயவியல் நிபுணர்களும் துரிதகதியில் விசாரணை மேற்கொண்டுள்ளதாகவும் கார் வெடிப்பு தொடர்பான அனைத்து விவரங்களும் விரைவில் வெளியிடப்படும் என்றும் திரு அமித்ஷா குறிப்பிட்டார். செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே மெதுவாக வந்து கொண்டிருந்த வாகனம் சிக்னலில் நின்றபோது இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றதாக டெல்லி காவல்துறை ஆணையர் திரு சதீஷ் கோல்சா தெரிவித்தார். சட்டவிரோத தடுப்பு மற்றும் வெடிகுண்டு தடுப்பு சட்டங்கள், பாரதிய நியாய சன்ஹிதா குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பிரதமர் திரு நரேந்திரமோடி தொடர்ந்து உள்துறை அமைச்சருடன் இந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்து வருகிறார். கார் குண்டுவெடிப்பில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை திரு அமித்ஷா சந்தித்து பேசினார். காயமடைந்து மருத்துவமனைக்கு பதினைந்து பேர் கொண்டு செல்லப்பட்டதில் எட்டு பேர் வழியிலேயே உயிரிழந்ததாகவும் மூன்று பேர் பலத்த காயமடைந்திருப்பதாகவும் மருத்துவமனை கண்காணிப்பு மருத்துவர் தெரிவித்தார். இதனிடையே பாதுகாப்பு காரணங்களுக்காக டெல்லி லால்கிலா மெட்ரோ ரயில் நிலையம் மூடப்பட்டுள்ளது. செங்கோட்டையும் அடுத்த மூன்று நாட்களுக்கு மூடப்பட்டிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் நீதிக்கு முன் நிறுத்தப்படுவார்கள் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். பூட்டான் தலைநகர் திம்பு நகரில் இன்று உரையாற்றிய அவர் இந்த சம்பவம் தொடர்பாக தாம் புலனாய்வு முகமையுடன் தொடர்ந்து பேசி வருவதாகவும் இந்த சதி திட்டத்தில் ஈடுபட்டவர்களை புலனாய்வு முகமைகள் கண்டறியும் என்றும் குறிப்பிட்டார். டெல்லி சம்பவத்தை தொடர்ந்து தாம் கனத்த இதயத்துடன் பூட்டான் வந்திருப்பதாகவும் நாட்டு மக்களை இந்த சம்பவம் கடுமையாக பாதித்திருப்பதாகவும் பிரதமர் கூறினார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தோர் குடும்பங்களின் வேதனையை தாம் உணர்ந்திருப்பதாகவும் ஒட்டுமொத்த தேசமும் அவர்களுடன் துணை நிற்பதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். உலக அமைதிக்கான முக்கிய தினமாகும் இது என்று கூறிய அவர் இந்திய பூட்டான் இடையே நட்புறவு மிகவும் ஆழமானது, கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் குறிப்பிட்டார். பூட்டான் பிரதமர் ஷெரிங் டாப்கேயை பிரதமர் சந்தித்து இருதரப்பு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்கிறார்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் எக்காரணம் கொண்டும் தப்ப முடியாது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் எச்சரித்துள்ளார். புதுடெல்லியில் பாதுகாப்பு சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் இன்று உரையாற்றிய அவர், இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் சட்டத்திற்கு முன்பு நிறுத்தப்படுவார்கள் என்றார். புலனாய்வு முகமைகள் துரித கதியில் இந்த சம்பவத்தை விசாரித்து வருவதாகவும் இதுகுறித்த உண்மை விவரங்கள் விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். டெல்லி சம்பவத்திற்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அமைச்சர் தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து உரையாற்றிய திரு ராஜ்நாத் சிங், ராணுவ பாதுகாப்பு தொடர்பான பன்முக சவால்களை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகள், நிலைப்பாடுகளை விவாதிப்பதற்கான தளமாக இப்பேச்சுவார்த்தைகள் உருவெடுத்திருப்பதாக குறிப்பிட்டார். எதிர்காலத்தில் புதுமையான நவீன தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். டெல்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவம் எதிரொலியாக சென்னை விமான நிலையத்தில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு தற்போது போடப்பட்டுள்ளது. விமான பயணிகளுக்கு வழக்கமான சோதனைகளுடன் கூடுதல் சோதனை நடத்தப்படுவதால் சர்வதேச உள்நாட்டு விமான பயணிகள் முன்னதாகவே விமான நிலையத்திற்கு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பாதுகாப்பு சோதனைகள் நடத்தப்படுவதாகவும் பயணிகள் அச்சமின்றி பயணிக்கலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவில் உள்ளிட்ட பல்வேறு வழிபாட்டு தலங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. குலசேகரப்பட்டினம் இஸ்ரோ வளாகம், உடன்குடி அனல்மின் நிலையம், பழைய காயல் செர்கோனியம் வளாகம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றன. தமிழகம், கேரளம், கர்நாடக மாநிலங்களின் எல்லையில் அமைந்துள்ள நீலகிரி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகள், ராமேஸ்வரம், ஏர்வாடி தர்கா, பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் உச்சக்கட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஆயுதம் ஏந்திய காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடன் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் மாவட்டத்தில் தீவிர வாகன சோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
டெல்லியில் கார் வெடிகுண்டு வெடித்த சம்பவம் எதிரொலியாக கரூர் மாவட்டத்தில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜோஸ் தங்கையா தலைமையில் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் ரயில் நிலையம், பழைய பேருந்து நிலைய ரவுண்டானா உள்ளிட்ட பகுதிகளில் மோப்பநாய் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் ரயில்வே காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். தூத்துக்குடியிலிருந்து மைசூர் வரை செல்லும் விரைவு ரயிலில் பயணிகள் உடைமைகள் ரயில் பெட்டியிலும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கரூரிலிருந்து பாலகிருஷ்ணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து, முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து, வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு, பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு, வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழ்நாட்டில் காவல்துறை சார்பில் மகளிரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாநகரங்களில் பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் எண்பது இளம் சிவப்பு ரோந்து வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் விருதுநகர் மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சாலை மேம்பாலத்தையும் திறந்து வைத்தார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சென்னை, செங்கல்பட்டு, கன்னியாகுமரி, தர்மபுரி மாவட்டங்களை சேர்ந்த ஆறு திருக்கோவில்களில் புதிதாக கட்டப்பட்ட அர்ச்சகர் பணியாளர் குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகளை நாற்பத்தி ஏழு பேருக்கு முதலமைச்சர் வழங்கினார். அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் இளநிலை வரைதொழில் அலுவலர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட நூற்றி இருபது பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து திமுக தவறான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். கோயம்புத்தூரில் பிஜேபி தொண்டர்களிடையே இன்று உரையாற்றிய அவர் மத்திய அரசின் நலத்திட்டங்களை அடித்தள மக்களிடமும் கொண்டு செல்லும் பொறுப்பை கட்சி தொண்டர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தேசியவாதமும் ஆன்மீகமும் பிஜேபியின் இரு கண்கள் என்றும் அதன் அடிப்படையில் தேசத்தை ஆள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள அனைத்து பிரிவு மக்களுக்கும் பயனளிக்கும் திட்டங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் எடுத்துரைத்தார்.
கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் இன்னைக்கு நீட் மூலமா நல்லபடியா காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. அந்த நீட் மூலமா தான் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாறுதல் திருப்பம் ஏற்படுது. அது நீட் வந்ததுனால முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நீட் மூலமா ஏழை பிள்ளைகள் போய் படிக்கிறாங்க. அது எடுத்துட்டு வந்தது மோடி ஐயா.
தமிழ்நாட்டில் பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தரம் குறித்து விரைவில் நல்ல முடிவு எட்டப்படும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். திண்டுக்கல்லில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் எந்தெந்த வகைகளில் இவர்களை பணி நிரந்தரம் செய்யலாம் என்பது குறித்து விரைவில் தீர்வு காணப்படும் என்றார்.
தலைமை செயலாளர்கள் தலைமையில் ஒரு கூட்டத்தை நாங்கள் ஏற்கனவே நடத்தியிருக்கோம் ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக. இப்படி இவங்க நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சில கருத்துக்களை, வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதில் நம்முடைய பார்ட் டைம் டீச்சர்ஸ் கிட்டே நாங்கள் சில கருத்துக்களை அதை நாங்கள் பகிர்ந்து கொள்ளும்போது அவங்களும் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த வகையில் எங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று. ஸ்பெஷல் டீச்சர்ஸாகவும் சில பேர் இருக்கிறாங்க, ஓவிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள், கணினி ஆசிரியர்களும் இருக்காங்க. மிக விரைவாக, ஏன்னா இப்போ கடந்த மாதமே அதற்கான தேதிகள் குறிப்பிடப்பட்டு ஒரு ஒருங்கிணைந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னோம்.
பீகார் மாநிலத்தில் இரண்டாவது இறுதிக்கட்டமாக இருபது மாவட்டங்களில் நூற்றி இருபத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தற்போது அமைதியாக நடைபெற்று வருகிறது. பகல் ஒரு மணி நிலவரப்படி நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாயின. அரியலூர் மாவட்டம் வாரணவாசி அருகே இன்று சிலிண்டர் ஏற்றி வந்த லாரி வளைவு ஒன்றில் திரும்பும் போது ஏற்பட்ட உராய்வு காரணமாக சிலிண்டர்கள் வெடித்து சிதறின. இந்த சம்பவத்தில் லாரி முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த லாரி ஓட்டுநர் அரியலூர் மருத்துவக்கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டிகள் ஜப்பானில் இன்று தொடங்கின. லக்ஷ்யா சென், ஹெச் எஸ் பிரணாய், தருண் மன்னேப்பள்ளி, ஆயுஷ் ஷெட்டி உள்ளிட்டோர் இதில் களமிறங்குகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் புதுடெல்லியில் இன்று நடைபெற்றது. கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புலனாய்வு முகமைகள் துரித கதியில் கார் வெடிப்பு சம்பவத்தை விசாரித்து வருவதால் உண்மை விவரங்கள் விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் மகளிர் பாதுகாப்பிற்காக பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் எண்பது ரோந்து வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். குமாமோட்டோ மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டிகள் ஜப்பானில் இன்று தொடங்கின. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.